அனைவருக்கும் வணக்கம். சட்டுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. அதுக்கு ஒரு கப்பில் ஒரு நாலு கரண்டி தோசை மாவோட ஒரு ரெண்டு கேரட்டை நல்லா துருவி எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் கொஞ்சம் கருவேப்பிலும் ஒரு ரெண்டு மூணு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணியும் சேர்த்து கூடையே தேவையான அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் சில்லி பிளாக்கும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு தோசைக்கல் வச்சு எண்ணெயை தடவி விட்டுட்டு ப்ரெட்டில் ஒரு பக்கம் நம்ம கலக்கி வச்ச கலவையை நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தோசைக்கல்லில் போட்டுட்டு மேல் பக்கமும் அதே கலவையை அதே மாதிரியே எல்லா பக்கம் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தால் சுவையான கேரட்டு ப்ரெட்டு ரோஸ்ட் ரெடி. இது வந்து காஃபியோடையும் சர்வ் பண்ணலாம், சாஸோடையும் சர்வ் பண்ணலாம். நான் வந்து சாஸோடு கொடுத்துருக்கேன். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிள்ளைகளுக்கெல்லாம் செய்து கொடுத்த நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க. வாழ்க வளத்துடன், நலத்துடன்.